சித்தம் போக்கு அன்று ஆபீஸிலிருந்து வரும்பொழுது ரொம்பக் களைப்பு. அச்சு யந்திரத்தின் கவந்த உபாசனைக்கு ஈடுகொடுக்க முடியவில்லை. வெளியிலே வந்தேன். தெருவிலே கூட்டம். குப்பைத் தொட்டியில் ஒரு இறந்த குழந்தை. எந்த தாயோ? அவள் யாராயிருந்தாலென்ன? சமூக ஒப்பந்தத்திற்கு பயந்து செய்துவிட்டாள். அதற்கென்ன? கூடியிருந்த பெண்கள் அந்தக் குற்றவாளியை அவள் அப்படித்தான் சீர்திருத்தவாதிகள் என்ன கத்தினாலும் தானென்ன? அடிவயிற்றிலிருந்துதான் திட்டினார்கள். அவர்கள் உணர்ச்சியும் சரிதான். அவர்களுக்குத்தான் தெரியும் அந்த சிருஷ்டியின் உற்சாகம், மேதை, துன்பத்தின் இன்பம். அவள் உணர்ச்சிகள்? அதற்கென்ன? அங்கிருந்து திரும்பினேன். ஒரு பால்காரன் ஒரு வீட்டின் முன்பு கறந்து கொண்டிருக்கிறான். அவன் வழி வெகு சுருக்கமானது, லேசானது. அவனுக்கு அந்த பசுவின் கன்றைப் பற்றி கவலையில்லை. பசுவின் பாலைப் பெற்றுக் கொள்வதற்கு அந்த பசுவின் கன்று இறந்து போனாலென்ன? அதன் தோல் எங்கு ஓடிப்போய்விடுகிறது? அதை பசுவின் காலில் கட்டி வைத்து விட்டால் பசு சாந்தியடைந்து விடுகிறது. பசுவும் உள்ளன்புடன் பால் கொடுக்கிறது. இதைவிட வேறு என்ன வேண்டும்? செத்த குழந்தை, தோல் கன்றுக்குட்டி, போதும் போதும், நாம் கெட்டிக்காரர்கள்தாம். எனக்கு கடற்கரைக்குப் போக வேண்டும்.